அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கண்ணியத்துக்குரிய நல்லோர்களே, மனிதன் வாழ்நாள் முழுவதும் கேட்க வேண்டிய ஒரு கட்டாயமான துவாவை அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹத்மி வ அஊது பிக மினத் தரத்தி வ அஊது பிக மினல் ஹரகி வல் ஹரகி வல் ஹரமி வ அஊது பிக அன் யதஹப்பித்தனி சைத்தானு இந்தல் மவுத் வ அஊது பிக அன் அமூத்த ஃபி சபீலிக முதிபிரன் வ அஊது பிக அனஹ்மௌத்த லதி அன். இறைவா, நான் உன்னிடம் கட்டிடம் விழுந்து கொல்லப்படுவதை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் கூறுகிறேன். உயரமான இடத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டு கொல்லப்படுவதை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் கூறுகிறேன். தள்ளாமை, தீயிலிருந்து இறத்தல், நீரில் மூழ்கி இறத்தல் ஆகியவற்றிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாவல் கூறுகிறேன். மரணத்தின் போது சைத்தான் என்னை இராஞ்சி செல்வதை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் கூறுகிறேன். உன் பாதையை விட்டு புறமுதுகு காட்டி ஓடி வந்து மரணிப்பதை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் கூறுகிறேன். தேள், பாம்பு போன்ற நச்சு உயிரினங்கள் கடித்து இறந்து போவதை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் கூறுகிறேன். நூல் அபுதாவுத் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தெட்டாம் ஹதீஸா இடம்பெறுகின்றது. இந்த அற்புதமான துவாவை நம்முடைய ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் கேட்கும் பழக்கம் உள்ளாராக மாறுவோம் இன்ஷா அல்லாஹ். இதே போல் இஸ்லாமிய பதிவில் அறிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், இதை மற்றவருக்கு ஷேர் செய்யுங்கள்.